அண்ணன் திருமாவளன் அவர்களுக்கு வெற்றி சின்னம் வாக்கு இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு சி வேசன் அவர்களே அமைச்சர் அண்ணன் திரு எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியைச் சேர்ந்த மாநில தலைப் பொதுச் செயலாளர் அண்ணன் திரு ஆர் அவர்களே மாவட்ட துறை பொருளாளர் சகோதரர் திரு எம் ஆர் கேரளம் அனைத்து மாவட்ட துறையாளர் வெளியாகிறோம் மாவட்ட இளைஞர்கள் துறை செயலாளர் சகோதர் அப்துல் தாரிக் அவர்களே சகோதரர் ஆனந்தகுமார் அவர்களே ஒன்றிய கழக செயலாளர் முத்துசாமி ராமலிங்கம் அங்கு ஆனந்தன் கோவிந்தராஜன் சோழன் கோவிந்தசாமி நடராஜன் திருமூர்த்தி செந்தலி பேரூர் கழக செயலாளர் கணேசமூர்த்தி சர்மகுமார் அன்பர் சகாத் உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் தலை வார்டு கழக செயலாளர்களின் நிர்வாகிகளே உள்ள தலைவர் திருமதி அழந்தியா பர்வீன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு மதியழகன் முத்துக்குமார் மணிகண்டன் சுத்தி மணிசகன் பிரபு அட்வழகன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே உறுப்பினர்களே மாநகர இளைஞரணி அமைப்பாளர் திரு ஜெயபரி மற்றும் துறை அமைப்பாளர்களே நம்முடைய இந்தியா கூட்டணியை சேர்ந்த தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி ரிகம் நம்முடைய தாய் கழகம் திராவிடர் கழகம் காங்கிரஸ் பேரியகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்னேற்றம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மனிதநேய மக்கள் கட்சி மக்கள் நீதி மையம் தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே கழகத்துடைய பெரியோர்களே வந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே அக்காக்களே அம்மாக்களே பாட்டிகளே தங்கைகளே உங்க அத்தனை பேருக்கும் முக்கியமா டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான்

அதாவது ஒன்றிய பாஜக அரசு எப்படி நம்மளை பழிவாங்க அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டா சும்மா அந்த சின்ன சின்ன துக்கடா கட்சிகள் என்ன சின்ன கேட்டாலும் கொடுத்துருந்தாங்க ஆனா எதிர்க்கட்சிகள் நாம என்ன சின்ன கேட்டாலும் கொடுக்கறது இல்லை ஆனா இன்னைக்கு அவங்க கொடுத்திருந்தா கூட கொடுத்திருந்தா கூட இவ்வளவு பெரிய செய்தியா இருக்காரு அண்ணன் எழு சித்தமன அண்ணன் திருமாவண்ணன் அவர்களுக்கும் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் அவர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்றேன்

கூட்டிப்பாளர் இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் அவர்களின் வித்தியாசத்துல நீங்களா வெற்றி பெற வச்சீங்க அதற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்றத் தொகுதிகளில் இந்த மூன்று வருஷத்துல நாம சில பணிகளை மட்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த காட்டுமன்னர் கோயில் பேரூராட்சியில நாற்பத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் மதிப்பீட்டுல உழவர் சந்தை புதிய உழவர் சந்தை திறக்கப்பட்டுள்ளது நடைபெற்று வருகிறது திருகுட்டை பேரூராட்சியில் குடிநீர் விநியோக மேம்பாட்டு பணிகளுக்காக அடிக்கல் நாட்டு ஆழ்துளை கிணறு தோண்டும் பணி தொடங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ ரூபாய் ஒரு கோடி இருபது லட்சம் மதிப்பீட்டில் பெரியார் நகர் மற்றும் அன்னை தெரசா தெரு தார் சாலை முடிக்கும்படி முடிக்கப்பட்டுள்ளது கலைஞர் நகர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்திற்கிட ரூபாய் இரண்டு கோடி மதிப்பீட்டில் வசந்தம் நகர் மற்றும் கோட்டை மேடு பெத்தல் ஆகிய இடங்களில் பேவர் பிளாக் அமைக்கின்ற பணி சாலை அமைக்கின்ற பணி முடிக்கப்பட்டுள்ளது இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் இந்த மூன்று வருஷத்துல இந்த காட்டு மன்னார் கோயில் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு சிந்தனை செல்வன் நாம சொல்லட்டுமா அண்ணன் சிந்தனை செல்வன் மிகப்பெரிய சாதனை

அவர் அழகாக பேசி பேசிய கருத்தாக பேசி பேசிய முதலமைச்சர் கிட்ட தன்னுடைய தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை கேட்டு வாங்கிடுவார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சட்டமன்ற இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையை நம்ம வெளியே வெளியிட்டு இருக்கிறோம் உங்களுக்கு தெரியும் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு தேர்தல் போது தேர்தல் அறிக்கை வெளியிடுவார் வெளியிட்டு என்ன சொல்வாரு சொல்வதை செய்வோம் செய்வதை தான் சொல்வோம் செஞ்சு காட்ட தலைவர் முத்தமிழ்கிற டாக்டர் கலைஞர் அவர்கள் இப்போ அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அவரை போலவே சொல்வதை செய்வார் செய்வதை தான் சொல்லுவார் இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்காரு என்ன சொல்லி இருக்கிறாரு இப்ப பெட்ரோல் இப்ப கேஸ் சிலிண்டர் வில மகள நீங்க வந்திருக்கீங்கம்மா கேஸ் சிலிண்டர் விலை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு என்னமா வில ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா கரெக்டா இப்ப இப்ப கேஸ் சிலிண்டர் வில எவ்வளவுமா ஆயிரத்தி இரநூறு ரூபா ஏத்துனது யாருமா ஏத்துனது யாரு மோடி இப்போ இந்த ஏமாற்றத்துக்காக மக்களை ஏமாற்றத்துக்காக மகளிரை ஏமாற்றத்துக்காக பரிசு தொகை கொடுக்கிறாராம் தேர்தல் வந்துருச்சு இல்ல பரிசு தொகை எவ்வளவு தெரியுமா நூறு ரூபாய் கம்மி பண்றாராம் அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபா இறக்குறது பரிசு தொகை நூறு ரூபாயா ஏமாத்து ஏமாத்துறீங்களா மறுபடியும் அவர் வந்து வாய்ப்பே கிடையாது வந்துட்டார்னா நான் சொல்றேன் மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏற்றுவேன் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லிருக்காரு இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் வேலை ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்க அது மட்டும் இல்லை பெட்ரோல் விலை பெட்ரோல் விலை நாளுக்கு நான் வேறி இருக்குது இப்போ நம்முடைய தலைவர் வில வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரப்படும்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்குறான் அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் வில அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்துருக்குறாரு அதே மாதிரி இன்னொரு வாக்குறுதி மிக மிக முக்கியமான வாக்குறுதி இப்ப இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நேஷனல் ஹைவேஸ் இருக்குல்ல தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல அதில் இருக்கக்கூடிய அனைத்து தோல் பொருத்துகள் சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும் இனிமே நேஷனல் ஹைவேஸ்ல போறதுக்கு ஒன்றிய அரசு காசு கட்ட தேவையில்லை அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க இதெல்லாம் நம்முடைய தலைவர் செய்வார் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா செய்வாரா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் நாம செஞ்ச சாதனைகளை சொல்றோம் செய்ய போற திட்டங்களை சொல்றோம்

அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி ஒரு அரசு ஒரு திட்டத்தை அதை எத்தனை பேர் அதிகமா உபயோகப்படுத்துறாங்களோ அதுதான் அந்த ஆட்சியுடைய வெற்றி அதுதான் அந்த முதலமைச்சருடைய வெற்றி அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி புரிஞ்சுதான் அதே மாதிரி இன்னொரு திட்டம் உங்களுக்கு தெரியும் ஒரு இருநூறு ஆண்டு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மகளிர் வந்திருக்கீங்க ஆண்களுக்கு சமமா மகளிர் வந்திருக்கீங்க ஆனா ஒரு நூத்தி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர முடியாது உரிமை கிடையாது பெண்கள் பெண்கள் யார்கிட்டையும் பேசக்கூடாது பெண்களுக்கு படிப்பதற்கு உரிமை கிடையாது இன்னும் சொல்லணும்னா பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை இந்த தடையெல்லாம் உடச்சதுதான் தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் கல்வி கற்கணும் சொந்த காலிக்கிறோம் போராடியவர் தான் பேரஞ்சியின் அண்ணா அவர்கள் பெண்களுக்கு சொந்த சம உரிமை கொடுத்தது யாரு முத்தமிழ் அவர் கலைஞரவர்கள் அவர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் அதாவது பெண்கள் பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க படிக்கிறாங்க பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதோட நிப்பாட்ட கூடாது காலேஜுக்கு போன கல்லூரிக்கு போய் படிக்கணும் அப்படி போய் படிச்சா அது தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி மாசம் மாசம் கல்வி ஊக்கத் தொகையாக அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அந்த திட்டத்தை அறிவிச்சாங்க இதுவரைக்கும் மூன்று லட்சம்

அவங்க காலையில எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நேரம் இருக்காது குழந்தைக்கு சாப்பாடு விட்டுறதுக்கு நேரம் இருக்காது அமுச்சு விட்டுருவாங்க பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்டுருவாங்க அமுச்சு விட்டுட்டு அதே நினைப்பா இருப்பாங்க என் வெறு வயதுல போனானே என் படிச்சானா தூங்குனானா கிளாஸ் ரூம்க்கு போனானா அப்படின்னு அதே நினைப்புல இருப்பாங்க அதை போக்குறதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் நம்முடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தின் மூலமா ஒன்னாம் வகுப்பு இருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் பதினெட்டு லட்சம் மாணவர்களுக்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டிருக்கு இப்போ பெற்றோர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் அத்தனை பேரும் பாராட்டுறாங்க வாழ்த்துறாங்க என்ன சொல்றாங்க என் குழந்தையை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என் குழந்தை ஸ்கூலுக்கு போச்சுன்னா அவனுக்கு சாப்பாடு போட்டு தரமான உணவு கொடுத்து கல்வி கொடுக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு இது தாம்பா திராவிட மாடல் அரசு

ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அரசு தான் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் அரசு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு திட்டம் இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம் நம்முடைய தலை எதிர்கட்சி தலைவர்கள் செய்யவே முடியாது நாங்க அது என்ன திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இது வரைக்கும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்கிறாங்க மகளிர் வந்திருக்கிறீங்க இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டு இருக்கிறீங்க

பக்கத்து வீட்டு தோழிக்கு வரல

ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சது சென்னை திருவள்ளூர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் தூத்துக்குடி திருநெல்வேலி ஆறு மாவட்டங்கள் முழுகிடுச்சு மிகப்பெரிய உயிர் பலி சாலைகள்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு ஆழ்பாடுகள் அடிச்சிட்டு போயிடுச்சு விவசாய இழப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இழப்பு தலைவரான கொடுத்தாரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு வீடு வீடு வீழ்ந்தவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு ஆனா இது வரைக்கும் நம்ம ஒன்றைய அரசு கிட்ட கேட்டு விட்டுருக்கோம் நீங்கள் இழப்பீடு கொடுத்துருக்கோம் முப்பத்தி உறவு பெரிய தேசிய பேரினர் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தேவன்னு இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கலமா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு பைசா கூட கொடுக்கல அதனாலதான் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்களுக்கு நாம புதுசா ஒரு பேரை சொல்லுவோம் அவரதாவது பேரு சொல்லின்னு கூப்பிடக்கூடாது சரியா இனிமேல் அவர் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது இங்கே அவரோட பேருதான் தெரியுமா இதுதான் இன்ன அவரோட பேரு பேரு சொல்லுங்க பைசா திருப்பி சொல்லுங்க இருபத்தி ஒன்பது பைசா பாலம் நடத்தணுமா வேறாமா இதுவே செல்லா காசுதான் மூணு நாலு அப்புறம் அவருக்கு செல்ல காசுதான் இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே

அதே மறந்தாலும் இருபத்தொன்பது பைசாவும் பாலம் தாங்கி பழனிசாமியும் சேர்ந்து மதுரையில் பச்ச ஏன்ஸ் மருத்துவ கல்லூரி பச்சது ஒரே ஒரு கல் அந்த கல்லையே நான் புடுங்கிட்டு வந்துட்டேன் இப்போ இப்போ என்னன்னா இப்போ

பாலம் தாங்கி பழனி சாமிக்கு கோவம் அவர் சொல்றாரு எப்ப பார்த்தாலும் உதயநிதிக்கு இதே வேலை எப்ப பார்த்தாலும் கல்ல காட்டுறாரு கல்ல காட்டுறாருன்னு நானும் கல்லதான் காட்டேன் நீங்க எதை காட்டீங்க இன்னொரு சொல்றாருமா அதாவது நான் எப்பவுமே பேசினதே பேசிட்டு இருக்கா அதாவது நான் பேசினதே பேசிட்டு இருக்கா அதாவது நான் மாத்தி மாத்தி பேசணுமா அவரை மாதிரி நான் பச்சோந்தியா

இந்தியாவில் எந்த முதலமைச்சராக இந்த வார்த்தை சொல்லியிருக்காரா எந்த முதலமைச்சராக இந்த வார்த்தை சொல்லியிருக்காரா இவரெல்லாம் ஒரு முன்னாள் முதலமைச்சர் ரொம்ப குழந்தை மாதிரி சொல்றாரு ஆமாங்க எனக்கு என்னங்க அவங்க என்ன மூணாவது மனுஷனா நான் தவழ்ந்து தவழ்ந்துதான் முதலமைச்சர் அவங்கதான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல அம்மா சசிகலா அம்மா தான் மூணாவது மனுஷன் இல்ல இல்ல தைரியம் தான் திருப்பி போய் அவங்க காலில் விழுந்து பாருங்க பார்ப்போம் எட்டி ஒரே ஒரு

உலகத்தில் பிறப்புக்கும் நல்லா உயருக்குங்கிறதா நான் சொன்னேன் அது கூட அது கொய்யா பறப்பு கொய்யா பறப்பு நான் வந்து ஒரு இனப்படுதலைக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி என் தலைக்கு நல வச்சாங்க ஒரு சாமியார் அஞ்சு கோடின்னா இன்னொரு சாமியார் பத்து கோடின்னா உதயநிதியோட த தலையை சீவி கொடுங்க பத்து கோடி கொடுக்குறேண்ணா நான் சொன்னேன் ஐயோ ஏன் தலையை சீவிட்டு எழுதிக்கா பத்து கோடி பத்து ரூபா சீட்டை கொடுத்தா நானே கொடுத்துருக்கேன் அப்படிங்க

தனியார் துறை கிட்ட இருந்த பஸ் விலை அதிகமா வைப்பாங்க டிக்கெட் விலை அதிகமா வைப்பாங்கிறதுக்காக அதை வந்து பொதுத்துறை ஆக்கிறாரு ஏன்னா பொதுமக்கள் வந்து அதிகமா உபயோகப்படுத்தணும் கம்மி விலையில பயணம் பண்ணணும்னு பொது அரசு தனியார் துறையே பொதுத்துறை ஆக்கிறாங்க ஆனா ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது வயசு என்ன பண்ணாரு தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பொதுத்துறையை தூக்கி தனியார் துறையிட்ட கொடுத்துனாரு இப்போ வந்துருச்சுமா அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு அதானி போர்த்தி வந்துருச்சு அதானி துறைமுகம் வந்துருச்சு அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் படிச்சிருக்கக்கூடிய திரு இருபத்தி ஒன்பதாம் வயசு அவர்களுக்கும் பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களுக்கும் பாடம் கத்து கொடுக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு சென்று உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளுடைய பெயர் அதற்கு பக்கத்துல அதற்கு பக்கத்துல நம்முடைய பக்கத்துல நம்முடைய பானை சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம் பானை சின்னம் இதில் போடுறீங்க அது பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்கும் அதுல போடுறீங்க பாருங்க ஒரு ஓட்டு அதுதான் நீங்க மோடிக்கு வைக்கிற செய்வீங்களா

இந்தியாவை காப்போம் இந்தியாவை காப்போம் நன்றி வணக்கம் الله اكبر الله اكبر